ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரிஷப ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தனோட வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்கிறான்னா அவனை பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சுக்கிரன் அவனுக்கு உச்சத்தில் இருக்கான்டா, அதனால தான் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னதான் சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் ரிஷப ராசிக்காரங்க எதுக்குங்க இவ்வளவு கஷ்டம் வருது? குறிப்பாக வந்து பணத்தில் அதிகமாக நெருக்கடி அப்படின்னு பார்த்தாலுமே வந்து அதிகமாக சிரமப்படுறது, ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறது அப்படின்னா அது ரிஷப ராசிக்காரங்க தான். எல்லா இடங்கள்லையுமே நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது வந்து தப்புனா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க ரிஷப ராசிக்காரங்க மட்டும்தான். ரிஷப ராசியில் உள்ள கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரிச நட்சத்திரக்காரங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலிக்காரங்க. ரிஷப ராசிக்காரங்க போர்க்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரிஷப ராசிக்காரங்க நிறைய விஷயங்களை கண் முன்னாடி இழந்திருப்பீங்க. ஒருத்தவங்களுக்கு உதவி செய்ய போய் அவங்கக்கிட்ட வசமாக சிக்கிட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாமல் இன்னைக்கு வர இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் யாருக்காவது உதவி செய்ய போயிருப்பீங்க, ஆனால் அதுவே உங்களுக்கு எகென்ஸ்டாக அவங்க திருப்பி விட்டுட்டு அந்த பிரச்சனையிலிருந்து அவங்க வெளியில் வந்திருப்பாங்க. முக்கியமாக நீங்கள் பண விஷயத்தில் நிறைய இடத்துல சிக்கியிருப்பீங்க. ஆனாலும் அதே இடத்துல உங்களுக்கு ஒரு உதவின்னு போய் கேட்டால் அவங்க நிச்சயமாக பண்ண மாட்டாங்க. அதுவே உங்ககிட்ட வந்து யாராவது உதவின்னு கேட்டால் அவங்களுக்கு ஓடி போய் உதவி பண்ணுறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. தன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லாருமே ரிஷபராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் உங்களை திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்கிறதுக்கு நிறைய பேர் தேடி வருவாங்க. ரிஷப ராசிக்காரங்க சின்ன வயசுல இருந்தே உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் பெரிய அளவிலான கஷ்டமும் துன்பமும் தான் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கு. ரிஷப ராசிக்காரங்க உங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஏமாற்றங்கள் தான் நடந்திருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டங்களும் எங்கிருந்து தான் தேடி வருமோ, ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்துடும்.
ரிஷப ராசிக்காரங்க சொந்தத்தை இழந்தவங்களாக இருப்பாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமான இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்திருக்காங்க. கடைசியாக நான் நான் மட்டும்தான் இருக்கேன், எல்லாத்தையுமே இழந்துட்டு தனியாக நிற்கிறது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருப்பீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு, நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு அப்படின்னு உங்கள் மனசில் துன்பமும் கவலையும் தான் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களை உங்கள் கூட இருக்குது தங்கு அதாவது அதை வந்து தடுப்பதற்கு நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன்னோட வேலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியவங்க தான் நீங்கள். என்றைக்குமே மற்றவங்களை நீங்கள் நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் ரிஷபராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரங்க கொடுத்து கொடுத்து சிவந்தவங்களாக இருப்பீங்க. சொந்தக்காரங்க உங்ககிட்ட இருந்து இருந்தாங்க அப்படின்னா எடுத்துட்டு எடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. வரக்கூடிய நாட்கள்ல இருந்து ரிஷபராசிக்காரங்களோட தலைவிதி ரொம்பவே முழுசாகவே மாறப்போகுது. மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கிரகங்களோட சேர்க்கை இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை நிலை பார்த்தீங்கன்னா முழுசாகவே மாறப்போகுது. அதாவது பார்த்தீங்கன்னா சதுர்கிரக யோகம்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் சூரிய பகவான், புதன் பகவான், ராகு கேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் வந்து ஒன்றா சஞ்சாரம் பண்ணுறாங்க. இது வந்து ஜோதிடத்திலேயே ஒரு மிகப்பெரிய அரிய நிகழ்வாக பார்க்கப்படுது. ரிஷப ராசிக்காரங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து கும்பத்திலிருந்து மீனத்தில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. மீனத்தில் ஆறு மாத காலம் சஞ்சாரம் பண்ணிட்டு மீண்டும் கும்பத்துக்கே வந்துடுவார். இந்த ஒரு ஆறு மாத காலகட்டம் அப்படிங்கிறது ரிஷப ராசிக்கு ஏதாவது ஒரு சிக்கல் கொண்டு வந்து விட்டுருமா அப்படின்னு நிறைய ராசிக்காரங்க பயந்துட்டு இருக்கீங்க. அதாவது பார்த்திங்கன்னா சனி பெயர்ச்சியால் உங்களுக்கு ஆபத்து வந்தாலுமே கூட இந்த அஞ்சு கிரகங்களோட சேர்க்கை உங்களுக்கு இருக்கிறதுனால பெருசாக வந்து எந்த ஒரு ஆபத்துமே வராது. ரிஷப ராசிக்காரங்க சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பயப்படுறது பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி தான். ஏன்னா சனி பகவான் வந்து நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவார்னே தெரியாது. ஆனால் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாத காலகட்டங்களுக்கு ரிஷபராசிக்கு ரொம்பவே மிகுந்த ஒரு ராஜ யோகத்தை மட்டுமே தரக்கூடிய நாட்களாக உங்களுக்கு அமையும் அப்படின்னு சொல்லப்படுது.
ரிஷப ராசிக்கு குரு வந்து ரெண்டாம் இடத்துல இருந்து மூணாம் இடத்துக்கு போகிறாரு. வேலையோட அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு டைரக்டாகவே இருக்குது. இதனால் வேலை தேடி ரொம்ப நாளாக வந்து அலைஞ்சிட்டு இருக்க உங்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை கிடைக்கும். ஏதோ ஒரு குடும்பத்து சூழ்நிலைக்காக வந்து ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ வேலைக்கு போயிட்டுருப்பீங்க. ஏதாச்சும் கிடைக்கிற வேலைக்கு போயிட்டுருப்பீங்க. உங்கள் தகுதி அப்படிங்கிறது நீங்கள் ஏம் பண்ணுறது வேலை அது வேறையாக இருக்கும். கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா உங்கள் தகுதிக்கு ஏற்ப ஒரு நல்ல வேலை வந்து கிடைக்கும். நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலோ இல்லை ஐடி ஜாப்போ இல்லை பேங்க் சைடோ ப்ரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே ட்ரை பண்ணாலும் ஒரு ஆறு ஏழு மாதங்களுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக நடக்கும். கோர்ட்டு கேஸு அப்படின்னு அலையிற நபர்களுக்கு வந்து அந்த தீர்ப்பெல்லாம் ரொம்ப சாதகமாகவே முடியும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாகவே முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகிறது மட்டும் இல்லாமல் தொழிலில் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகவே மாறும். சனி பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் உங்களுக்கு பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் வந்து மேம்படும். சங்கடங்கள்லாம் நீங்கி மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஒரு சிலர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலர் உங்களுக்கு தெரியாமல் கூட இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களில் அவர்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனிக்காக வந்து நீங்கள் இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களோட சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் அந்த கம்பெனி உங்களுக்காக எதுவுமே பண்ணியிருக்காது. அப்புறம் வேலைக்கு வந்தவங்க, உங்களுக்கு அப்புறம் வேலைக்கு வந்தவங்க கூட ஈஸியாக சம்பள உயர்வு, பதவி உயர்வு எல்லாமே கிடச்சிருக்கும். இதை பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்பவே மனசளவில் வேதனைப்பட்டு இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கும் பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவும் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற எல்லாமே வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இனி தொழிலில் ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது ரிஷப ராசிக்காரங்களோட வாழ்க்கையில் ஏற்பட பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை அதிகமாகவே கிடைக்க போகுது. அந்தஸ்து வந்து நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வு, பொறுப்பு எல்லாமே தானாகவே வந்து சேரும். தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலகிறது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலில் விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனைகள்லாம் வந்து அதிகமாகும்.
ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சிங்கிறது ஏற்படும். திருமணம் ஆகாத ரிஷபராசி ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விரைவிலேயே ஒரு நல்ல வரன் அமையும். ஏன்னா வயசும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முப்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஒரு வயசு வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு வந்து திருமண நிலை அப்படிங்கிறது தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குது. ரிஷபராசியில் இருக்க பெண்கள் பார்த்திங்கன்னா ஈஸ் ஈஸியாக திருமண நிலை அப்படிங்கிறது கைகூடி ஓடி வருது. ஆனால் ஆண்களுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிக்கல்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க. ஜாதகத்தில் பிரச்சனை, சொத்து பத்தி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, இந்த மாதிரி நிறைய சிக்கல்களை சந்திக்கிறதுனால திருமண நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப தள்ளி போயிட்டு இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ வந்து அடுத்தது மறுமணம் செய்யலாமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தரோட துணை இல்லாமல் சர்வே பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டம். நீங்களும் உங்களுக்கும் அது தெரிஞ்சிருக்கும். குழந்தைகளும் குழந்தை இருக்குது, இனி நம்ம சர்வே பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு துணை அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. வாழ்க்கை துணையை இழந்தவங்களுக்கு விரைவிலேயே உங்களுக்கு ஒரு நல்ல மறுவாழ்க்கை வந்து கண்டிப்பாக அமையும். அதனால் நீங்கள் எதை நினச்சும் கவலைப்பட வேண்டாம். கடவுளோட ஆசீர்வாதங்கள் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடச்சிக்கிட்டே தான் இருக்கும்.